Mukesh ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வர அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட சொல்றா,
அம்மா, நான் பிஸ்னஸ் ட்ரிப்புக்கு கோவா போயிட்டே இருக்கேன். அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு. நீங்களும் என் கூட வரீங்களா? ஏன்னா நான் தனியாக போகிறேன், கோவா போகிறோம்ல, நீங்களும் வந்தால் நல்லா இருக்கும். நீங்களும் கோவா சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், அதே மாதிரி என் வேலையும் முடிஞ்சிடும்.
ஆஹா மகனே, இது என்ன கேட்கணுமா சொல்லு? நீ கோவா மாதிரி ஒரு இடத்துக்கு போறேன்னா எங்களுக்கு சந்தோஷம் தானே, நாங்களும் உங்க கூட வரோமே, நல்லா இருக்கும். அவரு பிசினஸ் ட்ரிப்ல போறாரு இல்லையா, அதனால நாம போனோம்னா நல்லா இருக்காது அத்த. நீ ஏதோ இதுக்கு மேல பேச வேண்டாம், நான் சொல்றத மட்டும் நீ கேட்டேன்னா போதும். போய் எல்லாமே பேக் பண்ணுங்க, நாளைக்கு முகேஷ் கூட நம்ம கோவா போறோம். சரி. எப்பவுமே முகேஷோட அம்மா அப்பா அவங்க தம்பி எப்பவுமே அவங்க எங்க போனாலும் அவங்க கூட போறதுக்கு ட்ரிப்புக்கு ரெடி ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க மனைவிக்கு பிடிக்கலனா கூட அவங்க ட்ரிப்புக்கு ரெடி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்க அவங்களோட பேக்கை பேக் பண்ணி எல்லாருமே கிளம்பிடுறாங்க. எல்லாரும் போய் கேரவன்ல உட்கார்றாங்க. அப்புறம் என்ன, இப்ப நல்லா பாடிக்கிட்டு சந்தோஷமா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல,
ஏம்மா காமினி, ஏதாச்சும் டீ பஜ்ஜி ஏதாச்சும் பண்ணிட்டு வாமா. ஒன்றும் சாப்பிடாம ட்ராவல் பண்ணவே முடியலை.
ஆங்க நீங்க சரியாதான் சொன்னீங்க. ஆமா காமினி, நீங்க அந்த கலமாவை எடுத்துட்டு வந்தியா? இல்ல அத்த, நான் மறுக்கல கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ பக்கோடா பண்றதுக்காக வேனிட்டி வேன்ல இருக்க அந்த கிச்சனுக்கு போறா. அதுக்கப்புறம் குக் பண்ண ஆரம்பிக்கிறா. நான் எதுக்காக ட்ரிப்புக்கு வரேன்னு எனக்கு புரியல. எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கு சேவை செய்யணும்னா நான் என்ஜாய் பண்ண தேவையில்லையா? எனக்கு ரிலாக்ஸ் பண்ணணும்னு தோணாதா? உட்கார்ந்து இவங்களுக்கு இங்க வந்தாலும் சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கணும். எப்பதான் இவங்க நம்மள பத்தி புரிஞ்சுப்பாங்களோ? இவங்க மட்டும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு வருவாங்க, நான் இங்க சமைச்சுக்கிட்டு நிக்கணும். எப்பதான் புரிஞ்சுப்பாங்களோ என்னமோ. காமினி இப்படி பேசிக்கிட்டு ரொம்பவே கவலையா இருப்பா. அப்ப,
அண்ணி, சீக்கிரமாக பண்ணி எடுத்துட்டு வாங்க. டீ பஜ்ஜி இல்லாமல் ட்ராவல் பண்ணவே பிடிக்கல. டீ சாப்பிடாம ரொம்ப லாங்காக தோணுது. சீக்கிரமாக எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ்.
ஆ ஆயிடுச்சு, இதோ கொண்டு வரேன். சீக்கிரம் கொண்டு வாமா, சீக்கிரம். இவன் எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறானோ தெரியல. கல்யாணம் பண்ணாம என்ன வேலை வாங்குறான்? இவனுக்கெல்லாம் சேவை செய்யறோம் பாரு எப்படின்னு சொல்லி பாவம் அவ மனசுலயே அவ கஷ்டத்தை பேசிக்கிறா. அதுக்கப்புறமா எல்லாருக்காகவும் டீயும் பக்கோடாவா செஞ்சு போய் கொடுக்கறா. எல்லாரும் அவங்க அவங்களோட பிளேட்டை சந்தோஷமா கையில வாங்கிக்கிட்டு சந்தோஷமா டீ குடிச்சுக்கிட்டு அந்த பக்கோடாவை சாப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பாவம் அவ கூட நின்னுகிட்டே அந்த பக்கோடா சாப்பிடுறா. அதுக்குள்ள அவங்க கணவர் சொல்றாரு, இன்னைக்கு ராத்திரி என்ன வேணும்னு.
காமினி, இன்னைக்கு சாப்பாடு மட்டர் பலாவ் பண்ணிரு. மட்டர் பலாவ் சாப்பிடணும்னு ரொம்ப தோணுது.
ஆஹா, ஆமா ஆமா, இது பலாவ் பண்ணணும்னா டைம் ஆகும், இப்பவே போய் சமைக்க ஆரம்பிச்சிடுமா. ஆ இப்ப என்ன பாவம் மறுபடியும் அவ சமைக்க போயிடுறா. அப்புறம் சொல்றா, இவங்களுக்கு பலாவ் வேணுமா? என் கணவன் இருக்கான் பாரு, ஐயோ இவனுக்காவது கொஞ்சமாவது என்னை பத்தி புரியணுமா இல்லையா? சமைக்கிறதுக்கு மட்டும்தான் என்ன கூட்டிட்டு வந்த மாதிரி இருக்கு.
அவளுக்கு பிடிக்கலன்னா கூட என்ன பண்ண முடியும், சமைச்சுதானே ஆகணும். பாவம் கஷ்டப்பட்டுக்கிட்டு அவ அந்த ட்ரிப்ல கூட சமைக்கிறா. இப்படி நேர நேரத்துக்கும் சமைச்சு அவங்களுக்கு கொடுக்கறா. கடைசியா அவங்க கோவா ரீச் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா கோவால எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்றாங்க. இப்படியே காலம் கடந்து போகுது. சின்னவனுக்கு கல்யாணம் பண்றாங்க. அவங்களுக்கோ ஒரு நல்ல பணக்கார பொண்ண பாக்குறாங்க. அவங்களுக்கும் கல்யாணம் நடக்குது. அப்புறம் பூனம் கல்யாணமாகி மாமியார் வீட்டுக்கு வந்துடுறா. அவளுக்கு அவங்களோட மாமியார் வீடு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டு பெரிய மருமக ஆகிய காமினிய கூட ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் கல்யாணம் ஆகி ஒரு பத்து பதினஞ்சு நாள் மட்டும்தான் ஆகியிருக்கும். அப்புறம் ஒரு நாள் முகேஷ் வந்து சொல்றாரு.
அம்மா, நான் நைனிதால் போகிறேன். இதுவும் ஆஃபீஸ் ட்ரிப்பு தான். நீங்கள் எல்லாருமே தயாராகுங்க. எப்பவும் போல் நம்ம வேனிட்டி பஸ்லேயே போயிடலாம்.
அதை கேட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா பெரிய மருமக மட்டும் முகத்துல இருக்கிற அந்த சந்தோஷமே மாயமாயிடும். ஆனா அத பார்த்து பூனம் கேக்குறா, அக்கா என்னாச்சு, ஏன் அவ்வளவு சோகமா இருக்கீங்க நீங்க? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. அப்புறமா எல்லாரும் என்ன ட்ரிப்புக்கு போகிறதுக்காக எல்லாருமே ரெடியாகி கிளம்பிடுறாங்க. அப்புறம் போய் உட்கார்ந்து கொஞ்ச நேரத்திலேயே அவங்க டீ காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமா, இப்ப என்ன டீ கொடுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு.
அண்ணே, எல்லாருக்கும் டீ பண்ணுறீங்களா? அப்படியே கொஞ்சம் லைட்டாக நாஷ்டா கூட பண்ணுறீங்க.
ஆ இதோ கொண்டு வரேன்பா அப்படின்னு சொல்லி காமினி அங்கிருந்து கிளம்புறாங்க. அக்கா இதோ நானும் வரேன், வந்து உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க கூட ஹெல்ப் பண்றதுக்காக போறாங்க. அதுக்கப்புறமா கிச்சன்ல வேனிட்டி ரூம்ல எல்லாமே அவங்களுக்கு தேவையான ரேஷன் இருந்தது. அத பார்த்து அவங்க கேக்குறாங்க, என்ன அக்கா இது, எல்லா ரேஷனும் இங்க விழுந்து கிடக்குது, நாம வீட்ல செய்யற சமையல் எல்லாம் இங்க செய்யணும் போல இருக்கே. ஆமா ஆமா, இது ட்ரிப் இல்ல ஒன்னும் இல்ல, நாம இங்க கூட சமைச்சு அவங்களுக்கு பரிமாறணும், அதுதான் முக்கியம் இங்க. அக்கா ட்ரிப்புக்கு வந்தா எப்படிக்கா சமைச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கோம், அதெல்லாம் நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? ஆனா இல்லடா, இங்க நம்மளோட வீட்டாளுங்களுக்கு ஹோட்டல்ல சாப்பிட்டா பிடிக்காது, அதனால நாம தான் சமைக்கணும். நீ நேத்து கேட்டல்ல ஏன் அவ்வளோ சோகமா இருக்கீங்க ட்ரிப்புக்கு போலான்னா, அதுதான் காரணம். ஆ நான் எப்ப பார்த்தாலும் இப்படிதான் சமைச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். ட்ரிப்பு ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்ற சொல்லி என் வாழ்க்கையில இல்லவே இல்லை போல இருக்கு. இப்ப என்ன சமைச்சுதான் ஆகணும் இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அவங்க அந்த டீ காஃபி ஸ்நாக்ஸோட சேர்ந்து அந்த டின்னர் கூட பரிமாறுறாங்க. எல்லாருமே உட்கார்ந்து நல்லா சாப்பிடுறாங்க. அவ்வளோதான். கடைசி அவங்க நைனிதாலுக்கு போயிடுறாங்க. அங்க பார்த்தா அவங்க பெரிய அக்கா சோகமா நின்னுகிட்டு இருப்பாங்க. அத்த, அக்கா இங்க வர மாட்டாங்களா? ஆ இல்ல இல்ல, அவளுக்கு சுத்தி பார்க்கலாம் பிடிக்காது. அதோ அவ வந்துட்டானா இங்க நமக்காக சமையல் ரெடி பண்ணணும்ல. அதை கேட்டதோ பூனம்க்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. அதுக்கப்ப அவ உடனே இப்படி சொல்லிடுறா, இது என்ன நியாயம் அத்தை, நாம எல்லாரும் சுத்தி பார்க்க போயிட்டு நாம இங்க நல்லா ரிலாக்ஸா ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா அக்கா என்ன நமக்கு சமைச்சிட்டு இருக்கணுமா? அவங்க என்ன நமக்கு சமையல்காரங்களா சொல்லுங்க?
எப்ப பார்த்தாலும் நீங்க உங்களோட மனைவி பத்தி நீங்க கேட்கலையா? நீங்க யோசிக்கவே இல்லையா மாமா? என்ன சொல்றீங்க? இவங்கள பத்தி விடுங்க, ஆனா நீங்க பண்ணது ரொம்பவே தப்பு. அவங்களுக்கு உங்க கூட வரணும், வெளியோ சுத்தணும், அதுக்கப்புறம் உங்க கூட போட்டோஸ் எடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஆசையா இருக்காதா? சொல்லுங்க மாமா. நீங்க கூட இப்படி பண்றீங்க? அக்கா ஒரு வேலைக்காரியா நீங்க ஆக்கிட்டீங்கன்னா என்னால நம்ப முடியல. நிஜமா நீங்க பண்ணது எல்லாமே ரொம்ப தப்பு. அக்கா பாவம், அவங்க அவங்களால எதுவும் பேச முடியாது. நான் ஒரு புது மருமக, அதனாலதான் நீங்க என்ன கூட்டிட்டு போறீங்க. இல்லைன்னா நாளைக்கும் எனக்கு இந்த நிலைமை தானே. இதெல்லாம் கேட்டதும் அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே அவமானமா ஆயிடுது.
பூனம், என்ன மன்னிச்சிருமா, நீ சொல்றது சரிதான். இதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை.
எல்லாரும் காமினி கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. அவங்க வேனிட்டி வேன் ஒரு ஸ்லீப்பிங் வேனா மாறிடுச்சு. இப்ப கூட அவங்க ஜாலியா ட்ரிப்ஸ் எல்லாம் போடுறாங்க. ஆனா என்ன, இப்ப காமினி சமைக்க வேண்டிய அவசியம் இல்ல. அவங்க கூட ஜாலியா பேசி சிரிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டே போறாங்க.
விடிய காலையில கல்யாண மண்டபத்துல இருந்து ஒரு பஸ் ஊருக்குள்ள வந்துச்சு. ஒவ்வொருத்தங்களா இறங்கி அவங்க வீட்டுக்குள்ள போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பஸ்ல இருந்த பொண்ணு மாப்பிள்ள, அவனுடைய வயசான அப்பா அம்மா, தங்கச்சி யாரும் பஸ்ஸை விட்டு இறங்கவே இல்ல. நாம பஸ்லயே உட்கார போறோமா? எனக்கே புகுந்த வீட்டை பார்க்க வேண்டாமா அப்படின்னு மம்தா கேட்ட கேள்விக்கு யாருமே எந்த பதிலும் கொடுக்காம பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன இப்படி பாக்குறீங்க? ஏதாவது பதில் சொல்லுங்க. வாங்க நாம எல்லாரும் வீட்டுக்கு போலாம். அண்ணி, இதுதான் உங்களுடைய புகுந்த வீடு. நமக்கு வீடுன்னு எதுவுமே இல்ல. அதை கேட்டது மம்தாவுக்கு தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சுது. புகுந்த வீடே பஸ் அப்படின்னா வாழ்க்கை பூரா இந்த பஸ்லயேவா குடும்பத்தை நடத்துறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. உண்மையிலேயே நடந்தது என்ன, அதை தெரிஞ்சுக்கணும்னா கதையில இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய் பார்க்க வேண்டியிருக்கு. கஜோதர் சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீட்டுல அவனுடைய அப்பா அம்மா தங்கச்சி கூட வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவங்க ரொம்பவும் ஏழை குடும்பம். கஜோதர் ஒரு பஸ் டிரைவர் தான்.
வாங்க வாங்க, ராம்புரம் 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 ராம்புரம், வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க. ராம்புருக்கு போவீங்களா? உங்களுக்கு என்ன காது கேட்காதா? எவ்வளோ ஜோராக கற்றுக்கிட்டே இருக்க, கேட்காதா உங்களுக்கு? நீங்கள் எப்படி தான் பேசுவீங்களா? ஆ, இந்த பஸ்ஸு தான்னு நான் கன்ஃபார்ம் பண்ணேன். சரி வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, பஸ்ஸில் நனைஞ்சிருச்சு, சீக்கிரம் வாங்க. கண்டக்டர் டிரைவர் ரெண்டு வேலையும் நானே பார்க்கணும். ச்சே.
அவன் பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருந்த கொஞ்ச நேரத்துல அவன் ராம்பூருக்கு வந்து சேர்ந்தான்.
வாங்க ராம்புரம், இறங்குங்க.
அப்படி எல்லாரும் பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே கஜோதரும் பஸ்ஸை விட்டு இறங்குனா அவன் குடிசைக்கு பக்கத்துல அந்த பஸ்ஸை விட்டுட்டு குடிசைக்குள்ள போனான். உள்ள போய் பார்த்தா பூசாரி உட்காந்துக்கிட்டு இருந்தாரு.
அட சாமியார் நீங்களா? நாங்கள் ஒரு ஹோமமும் பண்ணலையே, நீங்கள் எதுக்கு வந்தீங்க? ஆ? கஜோதர், நான் ஹோமம் பண்ண வரல. உனக்காக நான் ஒரு பொண்ணை பார்த்துருக்கேன். இப்போ நல்லா சம்பாதிக்கிற பஸ் டிரைவரா இருக்க, கல்யாணம் பண்ணிக்கோ. உன் தங்கச்சிக்கு கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும் இல்ல? அட நானே வாடகைக்கு பஸ்ஸை வாங்கி ஓட்டினே இருக்கேன், நான் பஸ் ஓனர் இல்லை.
இங்க பாருப்பா, உன்னை விட ஏழை பசங்க எல்லாம் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு போய் சேரலான்னு தான் நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, நீங்கள் இப்படி பேசிட்டே இருப்பீங்க, அதனால தான் நீங்கள் கேட்குறதெல்லாம் நான் சும்மா கேட்டுனே இருக்கேன். ஆ சரி சரி, வாங்க வாங்க சாமியார், நம்ம பஸ்ஸில் உக்காந்து போய் பொண்ணு பார்க்கலாம் வாங்க. அட நீ குதிரையில போகணும்பா.
ராத்திரி ஆயிடுச்சு, வா நம்ம காலையில போகலாம். அட அப்படியெல்லாம் இல்லை, நான் டிரைவரு, எனக்கு டைம் கிடைக்கணும்னு தெரியல. நாம் ஒன்று பண்ணலாம், இப்போவே நம்ம இப்போ போயிடலாம்.
அப்படி எல்லாருமே சீக்கிரமா ரெடியானாங்க. எல்லாரையும் பஸ்ல உட்கார வச்சுக்கிட்டு பொண்ணோட வீட்டுக்கு பஸ்ஸை எடுத்துக்கிட்டு போனான். பொண்ணோட பேரு மமதா. ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிச்சு போனதுனால கல்யாணம் நிச்சயமாச்சு. மெதுவா மெதுவா கஜோதருக்கு கல்யாணம் அப்படிங்கிற விஷயம் ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சுது. எல்லாருக்கும் அந்த குடும்பத்தை நல்லா தெரியும். இது இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல ஒரு பெரிய தலைவர் இருந்தாரு.
மடிஞ்சு, நான் கேள்விப்பட்டேன் நாளைக்கு கஜோதர் வீட்டுக்காரங்க வராங்கன்னு சொன்னாங்க. அடா நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்க? கல்யாணத்தை பத்திரிக்கை வச்சிருக்கான்ல, நம்ம போகணும். அட கல்யாணமே நடக்காது, அங்கே ஊர்வலத்துக்கு போய் என்ன பண்ணுறது? ஆ ஆ எனக்கு ஒன்றும் புரியல. முனிம்ஜி யோசி, கஜோதர் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றுமே பண்ணலை. அவங்க அம்மாவுக்கு கூட உடம்பு சரியில்லாம போச்சு. அந்த ஆப்ரேஷன் பண்றதுக்கு என்கிட்ட அஞ்சு லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருந்தா. இப்போ வரைக்கும் அவன் கொடுக்கவே இல்லை. இப்போ அவன் பஸ் டிரைவர் ஆயிருக்கான், கல்யாணம் பண்ணிக்க போறான். அப்படின்னு அவன்கிட்ட நிறைய காசு இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி அவன்கிட்ட காசை வாங்கி ஆகணும் எப்படியாவது. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அவ காசு கொடுக்க மாட்டான். ஆமாம் ஆமாம், கடன் கொடுக்கும்போது அவன் கடனை திருப்பி தரலன்னா அவன் வீடு அப்புறம் நிலம் எல்லாமே உங்களுக்கு தான் சொந்தம்னு நீங்கள் எழுதி வாங்கினீங்களா? இப்போ நேரம் வந்தாச்சு, சொல்லுங்க, வீட்டை பறிச்சிடலாமா? சரி சரி, இன்னைக்கு சாயங்காலம் உன் கூட நான் உங்க வீட்டுக்கு வரேன். அவ காசு கொடுத்துட்டான்னா ஒன்றும் பண்ண வேணாம், இல்லைன்னா முடிச்சிடலாம்.
சாயந்தரம் பஸ்ஸை ஓட்டி முடிச்சிட்டு கஜோதர் வீட்டுக்கு வந்தப்போ அந்த ஊரோட தலைவர் அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு.
பாரு கஜோதர், இப்போ வரைக்கும் நான் உங்ககிட்ட ஒண்ணுமே சொல்லல. ஆனா இன்னைக்கு அக்ரிமெண்ட்டு முடிய போகுது. இன்னைக்கு என் காசை திருப்பி நீ கொடுத்துடணும். இல்லைன்னா இந்த வீடு அப்புறம் உன்னோட நிலம் எனக்கு சொந்தமாயிடும். அட தலைவரை, இவ்வளோ காசு திடீர்னு எப்படி கொடுக்க முடியும்? இப்போதான் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நான் பஸ்ஸை ஓட்டிக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சம்பாரித்து நான் உங்களோட கல கடனை கட்டிடுறேன். ஆனால் இந்த பேப்பரில் இன்னைக்கு வரைக்கும் தான் நேரத்தை போட்டிருக்கு. காசு இல்லைன்னா காலி பண்ணு. தலைவர், எல்லாருமே ஒரே ஒரு குடும்பம் மாதிரி இந்த ஊர்ல வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். கொஞ்சம் நீங்க எங்க மேல நம்பிக்கை வைக்கலாம்ல? குடும்பம் மாதிரி பார்த்துதான் இன்னைக்கு வரைக்கும் நான் சும்மா ஒண்ணுமே கேட்கல. ஆனா சட்டம்னு ஒண்ணு இருக்கு இல்ல? காசை திருப்பி கொடுத்துரு, இல்லைன்னா நான் வீட்டை ஜப்தி பண்ண வேண்டியது இருக்கும். முனிமு, இவங்களுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் அதிகமாகவே கொடுக்கலாம்
அப்படின்னு சொல்லி ஊர் தலைவர் அங்கிருந்து போயிட்டாரு. கஜோதரோட குடும்பம் பயப்பட ஆரம்பிச்சுது. அண்ணா, நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம். இன்னைக்கு வீடு போச்சுன்னா கல்யாணம் நின்னு போயிடாதா? அவன் நினைச்சபடியே நடந்துச்சு. ஊரோட தலைவரோட ஆட்கள் வந்தாங்க. வீட்டுல இருக்கிற பொருட்களை எல்லாத்தையுமே வெளியில தூக்கி போட்டுட்டாங்க. கஜோதர் அவனுடைய குடும்பத்தோட சேர்ந்து அந்த பஸ்ல பொருட்களை எல்லாத்தையும் வச்சு அந்த ஊரை விட்டே வெளியில வந்துட்டான். அவங்க கிட்ட வேற வழியும் இருக்கல. அப்படி அடுத்த நாள் கல்யாணமும் அவங்களோடது நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த விஷயம் எல்லாமே மம்தாவுக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு.
இதுதான் விஷயமா? கவலைப்படாதீங்க, இப்ப நானும் உங்க குடும்பத்தை சேர்ந்தவதான், எல்லாத்தையும் நானும் பங்கு போட்டுக்கிறேன் அப்படின்னு அவ பஸ்ல வாழ ஆரம்பிச்சா. அடுத்த நாள் காலையில,
இந்த பஸ்ஸு எந்தில்ல, நான் காசு சம்பாதிக்க இந்த பஸ்ஸை நான் கண்டிப்பா ஓட்டியாகணும். ஆனா இந்த பஸ்ஸையும் தலைவர் விட மாட்டாங்களே.
நீங்க பஸ் எடுத்துக்கிட்டு போங்க, நாங்க காட்டுலயே இருந்துக்கிறோம். மருமகளே, நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா. உன் இடத்துல யார் இருந்தாலும் எவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்களான்னு தெரியாது. ஆமா நீ உண்மையிலே நீங்க ரொம்ப நல்லவங்க. இந்த மாதிரி கஜோதர் பகல் பூரா பஸ்ஸ ஓட்டிக்கிட்டு இருந்தான். ராத்திரி நேரம் எல்லாரும் பஸ்ல தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. பல மாசங்கள் இப்படியே போச்சு. அப்போ ஒரு நாள் பஸ்ஸோட ஓனர் சொன்னாரு,
கஜோதர், பஸ்ஸை நிறுத்தி வைக்க நான் பிளாட்டை வாங்கியாச்சு. நல்லா பஸ்ஸை ஓட்டணும், அப்புறம் இங்கேயே நிறுத்திடணும். உன் வீட்டுக்கு நீ எடுத்துட்டு போக தேவையில்லை.
கஜோதர் அது கேட்ட உடனே ரொம்பவும் கவலைப்பட்டான். பஸ்ஸே இல்லைனா அவனுக்கு வீடே இல்லையே. அதனால வேற வழி இல்லாம முதலாளி கிட்ட எல்லாத்தையுமே அவன் சொன்னான்.
முதலாளி, என் பொண்டாட்டி காட்டுல து- த- தவிச்சுக்கிட்டே இருப்பா. பஸ்ஸை நான் எடுத்துட்டு போலேன்னா அப்புறம் அவ எங்கே இருப்பா? இந்த பஸ்ஸு தான் அவளுக்கு புகுந்த வீடு. ஐயோ, இத பத்தி நீ சொல்லவே இல்லையே. ஆ, கல்யாண நாள உன்னோட வீடு எல்லாத்தையும் அவன் பறிச்சுட்டானா? இத பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லையே. எல்லா டிரைவர் என்னோட குடும்பம் மாதிரி தான். நீ வந்ததும் ரெண்டு பஸ் இப்போ நாலு பஸ்ஸா மாறி இருக்கு. என் வேலையோ நல்லபடியா நடக்குது. நான் உனக்கு காசு கொடுக்குறேன். அந்த தலைவர் மூஞ்சில வீசு. உன்னோட வீட திரும்ப வாங்கு. முதலாளி, இப்போ நீங்க எனக்கு சாமி மாதிரி. நான் உங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெ- தெரியல. அட, நன்றி எல்லாம் சொல்ல தேவையில்லை. நான் கொடுக்கற காசு நீ திருப்பி கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா போதும். இப்போ நீ போகலாம். உன்னோட பொண்டாட்டிய வீட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போ. இப்படியெல்லாம் வெளியே விடவே கூடாது. உன் வீடையும் சரியாக்கிக்கோ. அதுக்கப்புறம் நீயும் ஒரு பஸ்ஸை வாங்கு. என்னோட டிரைவர்ஸு டிரைவர்ஸாவே இருக்கக்கூடாது.
அன்னைக்கு ராத்திரியே கஜோதர் ஊர் தலைவருக்கு அவன் வாங்கியிருந்த பணத்தை கொடுத்தான். வீட்டை மீட்டெடுத்தான். அன்னையில இருந்து அவனுடைய குடும்பம் அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துச்சு.
Thanks for watching.